அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை டெய்லி வணங்கணும். பிறந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை கண்டிப்பாக வணங்கணும் டெய்லி. அப்படின்னா தான் பிறந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் வந்து டெய்லி வழிபாடு பண்ணி வர வரத்தான் நீண்ட ஆயுளை பெற முடியும். அப்போ நம்ம பிறந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை பற்றி சிந்தனை பண்ணுவதே கிடையாது. அப்போ அந்த சிந்தனை பண்ணாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு செயல்பாடுகள் நடக்காது. அப்போ ஒரு மனிதன் தான் பிறந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை வணங்கி நீண்ட ஆயுள் பெறலாம். இது ஒரு சூத்திரம். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வணங்க, பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வணங்கி வர வர வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய ஆதிபத்தியம் உடைய என்ன சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து வெற்றிக்கு உண்டானதாகும். இந்த எடுத்து சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம். பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கடவுளை நீங்கள் வலிமைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய பிறந்த கிழமை அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கிழமைக்குண்டான அதிதேவதையை நீங்கள் வந்து வணங்கும்போது உங்களுடைய ஆயுள் வந்து விருத்தியாயிரும். உங்கள் பிறந்த திதி அன்னைக்கு, உங்களுடைய பிறந்த திதி அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த திதிக்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணி வரும்போது பொருளாதார சிக்கல்கள் வந்து கண்டிப்பாக தீர்ந்துடும். பொருளாதார சிக்கல் கண்டிப்பாக தீர்ந்துடும். திதி பிறந்த நட்சத்திரத்தன்று அதற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது, பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது, நீங்கள் பிறந்த தோஷம் இருக்கு இல்லையா, அந்த தோஷம் வந்து போயிடும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து அசுபதியில் போய் உட்காந்து பிறந்திருக்காருன்னா சூரியனுடைய தோஷம், அந்த தோஷம் வந்து கண்டிப்பாக போயிடும். அப்போ பிறந்த யோகம் வருகின்றன்று, பிறந்த யோகம் வருகின்றன்று நாம் வந்து அதை என்ன சொல்கிறோன்னா வந்து அந்த யோகத்திற்குண்டான அதிதேவதையை நாம் வழிபாடு பண்ண பண்ண நோய் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காது. நோய் சார்ந்த விஷயங்கள் பெரிய பிரச்சனையை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா கரணம். கரணம் காரிய வெற்றிமா. உங்களுடைய கரணங்கள் வந்து ஒரு நாளில் வந்து பாதி இருக்கும். அந்த கரணங்கள் வரும்போது என்ன சொல்லலாம்னா அந்த கரணத்திற்குண்டான தேவதை என்று ஒன்று உண்டு. அந்த தேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது என்ன சொன்னால் காரிய வெற்றிக்குண்டான தடைகள் வந்து வராது. இப்போ இத்தனைக்கு என்ன செய்யணும் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா பிறந்த கிழமை என்று ஆயுள் தோஷம் போகணும். பிறந்த கிழமை அன்னைக்கு ஆயுள் தோஷம் போகணும் அப்படின்ட்டு மஞ்சள் தானம் பண்ணிடணும். பிறந்த கிழமை அன்னைக்கு மஞ்சள் தானம் பண்ணிடணும். பிறந்த திதி அன்னைக்கு திதி தோஷம் போக வேண்டும் என்று சொல்லி பெருங்காயம் தானம் பண்ணணும். பிறந்த கரணம் வரும்போது காரிய வெற்றி ஆக வேண்டும் என்று சொல்லி மிளகு தானம் பண்ணணும். பிறந்த யோகம் வருகின்ற அன்று நாம் வந்து வழிபாடு செய்து வெந்தயத்தை தானமாக கொடுக்கணும். பிறந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அதற்குண்டான அதிதேவதையை வணங்கி நீங்கள் என்ன செய்யணும், சீரகம் தானம் பண்ணணும். அப்போ ஐந்துமே முக்கியமான அங்கங்கள் தான். நாள், அதற்கடுத்து என்ன சொல்கிறேன், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த அஞ்சையும் ஒரு மனிதன் தினமும் நித்தமும் என்ன செய்யணும்னா வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னால் பஞ்சாங்கத்தில் வந்து குறிக்கப்பட்டுள்ள அந்த நாளுக்கு அடுத்து என்ன சொன்னா வந்து நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சையும் வந்து காலையில் எழுந்திரிச்சு வாசிக்கணும். வாசித்து வாசிக்க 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 வாசித்து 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 என்ன சொல்லலாம்னா நாம் வந்து நம்மை மேன்மைப்படுத்த. நீங்கள் எப்போ வந்து திரும்ப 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 வந்து ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கத்தை புரட்டி என்ன ஏது, இன்றைக்கி என்ன, எது வரைக்கும் என்ன யோகம் இருக்குது, என்ன காரணம் இருக்குது, இதெல்லாம் வந்து அப் டு டேட்டாக தெரிஞ்சிருக்கிறவங்க தான் ஜோதிடர். ஜோதிடம் தெரியாதவரும் படிக்கலாம், ஜோதிடம் தெரிஞ்சவங்களும் படிக்கலாம். அப்போ இதை நீங்கள் வந்து ரெகுலராக செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எப்பயுமே இந்த 5 பொருட்கள் தானம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சீரகம், வெந்தயம், மிளகு, பெருங்காயம், மஞ்சள். இது அஞ்சரப்பட்டியில் இருக்கிற சமாச்சாரம். அப்போ அஞ்சரப்பட்டியில் இருக்கிற சமாச்சாரத்தை தான் நமக்கு எல்லாருமே கொடுத்துருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லி வரும்போது நட்சத்திர தோஷம் போகணும்னா கொஞ்சம் சீரகம் சாப்பிடுங்க. நல்லா நிறையா வறுத்து வீட்டில் வந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிடணும். நம்மளுடைய நட்சத்திரம் தோஷம் போகணும்னா சீரகம் சாப்பிடலாம். நம்மளுடைய யோக தோஷம் போக வேண்டும் என்று சொன்னால் வெந்தயத்தை கொஞ்சம் நனைய போட்டு சாப்பிடுங்க. உடலுக்கும் நல்லது. யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் சார்ந்த விஷயத்தை வந்து அது தீர்த்து விடும். கரணம் காரிய வெற்றி அப்படின்னா அப்போ கரணம் தோஷம் போகணும். தானம் பண்ணுறதோட டெய்லி ஒரு மிளகு எடுத்து காலையில் வாயில் போட்டு சும்மானாலும் சுவைச்சிட்டு அது நமந்த பிறகு அதோடைய பவரெல்லாம் போயிடும். அந்த எச்சியில் ஊறி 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 அந்த பவர் போயிடும். விழுங்குங்க, கரண தோஷத்தை போகும். திதி பெருங்காயத்தை மேக்சிமம் யாரெல்லாம் சாப்பிட்டோம்னா என்ன சொன்னால் வாய் நாரும் அப்படிம்பாங்க. அதை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஒரு மனிதன் திதி தோஷத்தை போக்குவதற்கு அந்த பெருங்காயத்தை உணவில் எங்கேயோ ஒரு இடத்துல சேர்த்துடணும். சேர்க்கும்போது திதி தோஷம் போகும். நாள் நம்ம பிறந்த கிழமை தோஷம் போவதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா மஞ்சள் தானம் பண்ணணும். கொஞ்சம் பிறந்த கிழமை அன்னைக்கு என்ன செய்யணும், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலக்கி குளிச்சிருங்க, தோஷம் போயிடும். இதெல்லாம் நம்மளுடைய கர்மாக்களை வந்து இலகு பண்ணுவதற்காக சொல்லப்பட்டுள்ள சில அற்புதமான விஷயங்கள். இதை எல்லாரும் பயன்படுத்தலாம். எப்பயுமே இந்த 5 கைக்குள்ளே இருக்குது. இந்த 5 கைக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா வசம்பை பயன்படுத்தலாம். வசம்பு. அதுக்கடுத்து ஓமம். ஓமத்துக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளைப்பூடு. ஓமத்துக்கு அடுத்து என்ன சொன்னான்னா வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு என்ன சொன்னால் நெருப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வசம்பு வந்து என்ன சொல்கிறான், வசம்புக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ஓமம். ஓமத்துக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா கடுகு. வெள்ளைப்பூடுக்கு அடுத்து கடுகு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பெருங்காயம். பெருங்காயம். அப்போ முதல் இதுக்கு எது அப்படின்னா வசம்பு. ஒன்றாவது பூதத்துக்கு வசம்பு, ரெண்டாவது பூதத்துக்கு ஓமம், மூணாவது பூதத்திற்கு வந்து வெள்ளைப்பூடு, நாலாவது பூதத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கடுகு, அஞ்சாவது பூதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இது பெருங்காயம். இதுதான் பஞ்சபூதத்துடைய ரகசியம். அப்போ ஒவ்வொருவரும் எந்த பூதத்தில் போய் பிறந்திருக்கீங்களோ அந்த பூதத்திற்குண்டான பொருட்களை நாம் வைத்துக்கொள்வது நம்மளை வலிமைப்படுத்தும். அதை உணவில் சேர்த்து சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் வசம்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னால் வசம்பு என்று சொன்னால் வல்லூறு, ஓமம் என்று சொன்னால் ஆந்தை, காகத்திற்கு வந்து வெள்ளைப்பூடு, கோழிக்கு கடுகு, மயிலுக்கு பெருங்காயம். இதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள 25 வருஷத்துக்கு முன்னாடி ரகசியம். நம்ம ஸ்டாண்டர்டாக நல்லாயிருக்கும். இருந்தாலும் இது இளம் தலைமுறையிற்கு தெரியாது. படித்து பாருங்கள். அதாவது வந்து முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து என்ன சார் வீவர்ஸ் நிறைய படிங்க. படிச்சுட்டு மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இதிலெல்லாம் ரகசியங்கள் இருக்குது. வெற்றியை கையில் வச்சுருந்தாலே வேலை செய்யும். இதை பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.